வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தைச் சேர்ந்த மாற்றுத்திறனாளி நல அலுவலர் திரு க. சுப்பிரமணி அவர்கள் பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியரின் ஆணைக்கிணங்க கூடுதல் பொறுப்பு மாவட்ட மாற்றுத்திறனாளி நல அலுவலராக இன்று ஜூலை பதிமூன்றாம் தேதி பெரம்பலூர் நகரில் உள்ள வேலா கருணை இல்லம் என்கின்ற மனநல காப்பகத்தை ஆய்வு செய்தார். மனநலம் பாதித்த மாற்றுத்திறனாளிகள் பாதுகாப்பு, சுற்றுப்புற தூய்மை, சுகாதாரம், உணவின் தரம், உடை, மருத்துவ சிகிச்சை மற்றும் தொழிற்பயிற்சி ஆகியவை குறித்து ஆய்வு செய்தார். இந்நிலையில் மனநலம் பாதித்த ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு தனித்தனி பயிற்சி அறை, விடுதி மற்றும் தனித்தனி வார்டன் எனும் காப்பாளர்கள் இருப்பதை நேரில் சென்று பொறுப்பு மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலர் திரு க. சுப்பிரமணியன் அவர்கள் ஆய்வு செய்தார். கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் சா. துரைமுருகன்.